என் பேர் ரிது. இன்னைக்கு நம்ம பேச போகிறது தமிழின் சிறப்புகள். தமிழ் வந்து ரொம்ப செம்மையான மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையான மொழி ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, உலகத்திலேயே எந்த மொழியில் வந்து பிழைகளே இல்லாமல் சீராக இருக்கோ அந்த மொழியை தான் செம்மையான மொழி அப்படிம்பாங்க. உலகத்திலேயே 6 மொழிகளில் மட்டும்தான் செம்மையான மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று தான் நம்ம தமிழ் மொழி. பழமையான மொழின்னு சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்குது. இந்த கண்டுபிடிச்ச ஓலைச்சுவடிகளில் 82% ஓலைச்சுவடிகள் வந்து தமிழில் தான் இருக்குது. இதிலிருந்தே தெரியுது தமிழ் வந்து எவ்வளோ பழமையான மொழி அப்படின்னு. ஒரு எழுத்துல வந்து பொருள் கொடுக்கக்கூடிய மொழி அப்படின்னா அது நம்ம தமிழ் மொழி தான். ஆனா 8, ஆனா பசு, ஈனா அன்பு, ஈ அப்படின்னா பூச்சி அப்படிங்கிறது வந்து வேற எந்த மொழிகளிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக இருக்குது. உலகத்திலேயே தமிழ் தாய்க்காக கோயில் கட்டின ஒரே ஒரு ஊர் அது தமிழ்நாட்டில் இருக்குது. அது தமிழ் தாய்க்காக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. வேறு எந்த உலகத்தில் எந்த இடத்துலையும் ஒரு மொழிக்காக ஒரு கோயில் கட்டினதே கிடையாது. ஆனால் நம்ம கட்டியிருக்கோம். இந்த உலகத்தில் பல நாடுகளில் பல ஊர்கள் பேர் வந்து தமிழில் தான் இருக்குது. இதுலேருந்தே தெரியுது தமிழ் தான் வந்து ஒரு தோன்றிய முதல் மொழி, அதிலிருந்து வந்தது தான் பிற மொழிகள் அப்படின்னு. பல நாட்டு காசோலைகளில் வந்து தமிழ் மொழியை வந்து பெருசாக வந்து அச்சிட்டிருப்பாங்க. மலேசியா, மொரீஷியஸ் இந்த மாதிரி நாட்டின் காசோலைகளில் வந்து நீங்கள் வந்து இது பார்க்கலாம், தமிழ் மொழியில் வந்து அது எழுதியிருப்பாங்க. இதிலிருந்தே உங்களுக்கு தெரியுது தமிழ் மொழி எவ்வளோ சிறந்த மொழி அப்படின்னு. இப்பேற்பட்ட தமிழ் மொழியை வந்து காப்போம், எல்லாரும் பேசுவோம், தமிழ் வளர்ப்போம். நன்றி.